உலகநாயகன் கமலஹாசனுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. காலையில் கூட பார்த்தீங்கன்னா நாயகன் படத்தை போயிட்டு பார்த்துட்டு வந்தேன். பெரிய ஸ்க்ரீனில் எத்தனையோ முறை பார்த்தாச்சு. எவ்வளோ அது சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் இருக்குது. அப்படியே மனப்பாடமான ஒரு விஷயம் வந்து கமலஹாசனுடைய திரைவாழ்வில் மிகப்பெரிய மாஸ்டர் பீஸ் வந்து நாயகன். இப்போ நாயகன் படத்தை பற்றி பேச வரல. குறிப்பாக இன்னைக்கு பிறந்த நாள், கண்டிப்பாக அவருடைய நண்பர், அதுவும் மிக நெருங்கிய நண்பர் அப்படின்னா அதுக்கு முன்னாடி எதிரியாக இருந்தாருன்னா மிக மிக நெருங்கிய நண்பர். காரணம் என்னன்னா தன்னுடைய நண்பனுக்காக ஒரு படத்தை நடிச்சு கொடுக்குறாரு SuperstarRajinikanth அவர்கள். நம்ம கூட போன வீடியோவில் பேசியிருந்தோம். முப்பத்தி ரெண்டு நாள் கழிச்சிட்டு SundarC டைரக்ஷன். அப்புறம் கூட நிறைய பேர்லாம் மீம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அரண்மனை ஃபைவா இது பேய் படமா பேய் படமா இருக்குமா, இந்த பேய் படத்தில் வந்து ஒரு கன்னியாஸ்திரியா வந்து கமலஹாசன் நடிக்கிறாரான்னு மீம்ஸ்லாம், அப்புறம் லோகேஷ் கனகராஜெல்லாம் உள்ள இருக்கிறான் மாதிரி கிண்டல்லாம் பண்ணியிருந்தாங்க. வந்து அது கிண்டல்லாம் பண்ண தேவையில்லைங்க. ஒரு எழுபது வயசு ஆயிடுச்சு இவங்க ரெண்டு பேருக்கும். அதை கடந்த ஒரு நட்பு. அவங்க வயசுல என்னென்ன மாதிரியான பாலிடிக்ஸ்லாம் இவங்க பார்த்துருப்பாங்க, என்னென்ன பாலிடிக்ஸ் இவங்க பண்ணியிருப்பாங்க. வந்து முக்கியமான அதான் விஷயம் வந்து நீங்க வயது ஒரு ஒரு வயதுக்கு அப்புறம் எல்லாரும் தத்துவம் பேசுவாங்க, சமத்துவம் பேசுவாங்க, அதெல்லாம் போட்டிலாம் இல்லைங்க, பொறாமைலாம் இல்லைங்கன்னுவாங்க. அந்தந்த வயசுக்கு ஒரு ஃபோ ஃபோர்ஸ் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது இருந்திருக்குது. நம்ம சொன்ன மாதிரி ரஜினி கமல் படங்கள் அத்தனை கிளாஷ் விட்டுருக்காங்க வந்து அத்தனையும் தியேட்டர்ல தெரிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த மாதிரியான சோசியல் மீடியாக்கள், யூடியூப் சேனல்கள், ட்விட்டர், அப்புறமா இன்ஸ்டா, இதெல்லாம் இல்லாத காலகட்டம். அப்பெல்லாம் கண்ணெதிர்க்கே நாங்கள் பார்த்துருக்குறோம். வந்து இந்த பக்கம் கமல் போஸ்டரை ஒட்டிட்டு போனால் அது மேலே ரஜினி போஸ்டர் ஒட்டுவாங்க, தகராறு நடக்கும். அப்போ வரையறது தான், அதில் வரைஞ்சிட்டு போனாங்கன்னா அது மேலே போய் சாணி அடிச்சுட்டு வருவாங்க. வந்து ரெண்டு பேருக்கு மாற்றி மாற்றி நடக்கும். அதை மீறி ஒரு நட்பு இருக்குது. ரெண்டு பேருக்கான போட்டி தான் இன்னைக்கு இந்த உயரத்துக்கு வந்திருக்காங்க. இவ்வளோ பெரிய இது கமலுக்கு வந்து ஒரு பெரிய கடன். அந்த கடன் சுமையை குறைப்பதற்காக, அந்த கடனில் இருந்து கமலை விடுவிப்பதற்காக ரஜினி செய்கிற உதவி இருக்கும். நட்பு தானே, ரெண்டு பேரும் உச்சத்தை தொட்டவங்க தானே. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் கூட சொல்லியிருந்தேன், இந்த கிளாஷ் விட்ட படங்கள் இருக்கு இல்லையா, அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஒரு பதினஞ்சு பதினாறு படங்கள் இருக்குது. அது எல்லாமே நிறைய பார்த்தீங்கன்னா பண்டிகை காலத்துல ரிலீஸ் ஆன படங்கள். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது அது பாட்டு பேசிக்கிட்டே போகலாம். வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான படம் வந்து ரெண்டு படம். ஒன்று வந்து மாவீரன், இன்னொன்று வந்து புன்னகை மன்னன். ரெண்டுமே பெரிய எதிர்பார்ப்பு. மாவீரனுக்கெல்லாம் வரலாறு காணாத எதிர்பார்ப்புங்க. நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தீபாவளி அன்னைக்கு அந்த படம் ரிலீஸ். ஏன்னா மாவீரனுக்கு வந்து ரஜினியோடைய ஒரு, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் லுக்குன்றாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அப்படி அப்படி ஒரு சூப்பர் கெட்டப்பில் அப்படி உட்காந்துங்கன்னு குதிரை மேலே ஒரு தினத்தந்தியில் மிகப்பெரிய விளம்பரம் அது வந்து. அது நிறைய, ஏன்னா ஒரு மருதுன்னு ஒரு இந்தி படத்தினுடைய ரீமேக், அமிதாப் பச்சன் நடிச்சிருந்த அந்த படம் மிகப்பெரிய பொருட்செலவில். ஆர்டிஸ்ட் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய லிஸ்ட்டு வந்து இப்போ இப்போதான் ஃபர்ஸ்ட் சிங்கிள் செகண்ட் சிங்கிள்லாம் வருது. அந்த சமயத்தில் ஆடியோ வந்தபோது வாங்கடா வாங்க என் வண்டிக்கு பின்னால் அந்த பாட்டு, அதாவது பட்டி தொட்டி எங்கும் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த குழா இது கட்டியிருக்காங்களோ, ரவுண்டு குழா இருக்கு இல்லைங்களா, புனல், அதில் பூரா பாடிக்கிட்டு இருக்கோம். கிராமத்தெல்லாம் பாடும். நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகும்போது அந்த ஏரிக்கரை ஓரம் அப்படி போயிட்டு இருக்கும்பொழுது அந்த கிராமம் ஒரு நாலு கிலோமீட்டரில் இருக்கும். அது ஓரமாக வாங்கடா வாங்க என் வண்டிக்கு பின்னால் அப்படின்னு அது பாடுன்னு வரும். நீ கொடுத்ததை திருப்பி கொடுத்தா அந்த சாங்லாம் பெரிய ஹிட்டு. இதே சமயம் இந்த பக்கம் புன்னகை மன்னன், ரஜினிக்கும் கமலுக்கும் குருவாகிய கே பாலச்சந்தர் கவிதாலயாவில் இந்த படத்தை புன்னகை மன்னன் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் ஒரு ஸ்ட்ராங்கானவர். புன்னகை மன்னனுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கும் கூட வந்தது. கமலஹாசன் வந்து ஒரு தாடியோடு இருக்கிற ஒரு ட்ரிம்மான ஒரு நல்ல ஒரு உடம்பு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சார்லி சாப்ளின் உடைய ஒரு கெட்டப்பில் ஒரு சின்ன உயரம் கம்மியாக அப்பயே அதெல்லாம் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் தான் அபூர்வ சகோதரர், அபூர்வ சகோதரருக்கு அதான் இன்ஸ்பயர். அது அப்படி ஒரு போஸ்டர் விட்டோன்னு புன்னகை மன்னன் அந்த டைட்டிலே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டைட்டில் டிசைனே வந்து இந்த ரெண்டு படங்களும் வந்தப்போ குறிப்பாக மாவீரனை பற்றி சொல்லி ஆகணும். ரெண்டு படத்தையும் பற்றி பேசுகிறேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு நவம்பர் ஒன்றில் எனக்கு தெரிஞ்சு மாவீரன், புன்னகை மன்னன், அறுவடை நாள், அப்புறம் கலைஞருடைய கதை வசனம் பாலைவன ரோஜாக்கள், இந்த படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அப்போ பாருங்கள், ஒரு பண்டிகை நாளில் எப்படியாப்பட்ட படங்கள். அப்போ மாவீரன் வந்து மருது இந்தி படத்தினுடைய ரீமேக்கு. ரஜினி அதை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாரு. முடிவு பண்ணி ரஜினியுடைய ஆஸ்தான இயக்குனர் மறைந்த ராஜசேகர் அவர்கிட்ட இந்த படத்தை பெரும் பொருட்செலவில் பண்ணுறோம், இந்த படம் ஹிட் அடிச்சு ஆகணும் ராஜசேகர், நீங்கள் பண்ணுங்கன்ட்டு. ஓகே, எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு, கதையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த படம் ஹிந்தியில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இதில் ஒரு கேரக்டரில் சிவாஜி சார் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஓகே அப்படின்ட்டாங்க. நடிகர் திலகத்துக்கிட்ட சொல்லியாச்சு. சொன்ன உடனே ரைட்டு, அவங்க கூட தானே நடிக்கணும், ரஜினியை நடிச்சா போச்சு அப்படின்னு. நீங்கள் பாருங்க, அப்போ வந்து நான் வாழ வைப்பேன், விடுதலை, படிக்காதவன், அப்புறமா அதுக்கப்புறம் படையப்பா, இது வரைக்கும் ரஜினியும் சிவாஜியும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஓகே நடிக்கலான்ட்டார். இப்போ இதெல்லாம் பேசி முடிச்சாச்சு, ஷூட்டிங் ஆரம்பிக்கணும். அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் லிஸ்ட்டு, அம்பிகா தான் ஜோ ஜோடி, இளையராஜா இசை, பெரிய எதிர்பார்ப்பு. இப்போ டைட்டிலே மாவீரன் சொல்லவே தேவையில்ல. ரஜினியோடைய உச்சக்கட்டம் பீக்கில் இருக்காங்கல்ல, அப்படி ஒரு பீக்கில் இருக்கிற நேரம் சிவாஜி திடீர்னு அந்த படத்தில் நான் நடிக்கல அப்படின்ட்டார் வந்து. அது அவருக்கு அப்புறம் இல்லை கால் ஷீட் அவருக்கு பிரச்சனை அப்படி இப்படின்னாங்க, அவர் நடிக்கலன்னே சொல்லிட்டார் வந்து. அப்புறமா அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டபோது ஒரு நாள் அவர் அந்த மருந்து படத்துடைய கேசட்டை எடுத்துன்னு வந்து, டிவிடி எடுத்துன்னு வந்து போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. போட்டு பார்த்தோன்னே அதில் தாரா சிங்னு ஒரு நடிகர் நடிச்சிருப்பார். என்ன அது வந்து நான் கொஞ்ச நேரம் தான் வரேன் நான், இதில் எனக்கு என்ன வேலை, சரி அது கூட பரவாயில்ல, இதில் ஒரு அபத்தமான காட்சி இருக்குது, அப்படியே எடுக்க போறீங்களா அதுன்னு கேட்டிருக்காரு. இல்லை சார் அப்படியே தான் எடுக்க போகிறோம், அது அப்படியே ஏழு அச்சாங்க அப்படியே தான் எடுக்க போறோம்னு. இந்த காட்சி நம்ப மாட்டாங்கயா நம்ம ஆளுங்க. இல்லை சார் ஹிந்தியில பெரிய இட்டு அப்படின்னா அவருக்கு சிவாஜி அவர் ஏதாவது நடிகர் தானே அப்படி மனசு கொஞ்சம் குழப்பம் போட்டு இது சரி வராதுன்னு நமக்குன்னு சொல்லி அவர் ஒதுக்கிட்டாரு. அதன் பிறகு யார் அந்த கேரக்டர் நடிக்க வைக்கிறதுன்னு முடிவு பண்ணி இந்தியில நடித்த தாரா சிங்கியே கூட்டின்னு வந்து நடிக்க வச்சிருந்தாங்க. அப்படி சிவாஜி மறுத்தா சிவாஜி லாஜிக்கே இல்லாத அந்த இந்த காட்சி இது தமிழ் மக்கள்லாம் ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொன்ன காட்சி என்ன காட்சி தெரியுங்களா? ஓடுற ஃப்ளைட்டை கயிறு கட்டி இழுப்பாரு தாராசிங்.
என்னங்க அதை உண்மையிலே தமிழ் மக்கள் வந்து அப்படியே இந்த Tamil Cinema ரசிகர்கள் ஒதுக்கிட்டாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம், மாவீரனுக்கு இன்னொரு பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, முதல் செவன்டி எம்எம் படம் வந்து இதுக்காக ஸ்க்ரீன்லாம் மாற்றினாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள தேவி தேட்டரில் சக்க போடு போட்டுது. அந்த செவன்டி எம்எம் ஸ்க்ரீனுக்காக ஸ்க்ரீன் அதை மாற்றி தேவி தேட்டர் மிகப்பெரிய ப்ராப்ளம். தேவி தேட்டரில் போய் படம் பார்த்தா போதும்னு மாவீரனுக்கு அப்படியேப்பட்டது மிகப்பெரிய ஓப்பனிங் வந்து கதை திரும்பவும் சொல்றது தான் வந்து கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் சாமி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அது ரஜினியே அதுக்கப்புறம் உணர்ந்துக்கிட்டார். ஒரு அரண்மனை, அரண்மனையில வந்து சொகுசா இருக்கிற அரண்மனை வாசிகள், அவங்களுக்கு எதிர்க்க வந்து ஒரு குடிசை வாசிகள், ஆமா அப்பா அப்பாவிகள் வந்து அந்த அரண்மனையை எதிர்த்து இந்த குடிசைவாசிகள் போராடுறது தான் கதை. அந்த குடிசைவாசிகளுடைய தலைவனா இருக்கிறது தான் வந்து ரஜினிகாந்த். அவர் வந்து அரண்மனையில இருக்கிற அம்பிகாவை லவ் பண்ணுவார். இப்படியா கதை போகும் வந்து. ஆனால் இதுல ஒரு பெரிய சுவாரஸ்யமே இல்லை. இது இந்தியில எப்படி அந்த படம் ஹிட் அடிச்சுதுன்ற மாதிரி பயங்கர செலவு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தா ரெண்டாவது மூணாவது ஷோவே இந்த படம் படுத்துடுச்சு. மாவீரன் மாவீரன் மாவீரன்ட்டு அப்படி ஒரு பயங்கர எதிர்பார்ப்பு. ரஜினியே இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்துல வந்து சில கெட்ட டைலாக் வரும், மோசமான டைலாக்லாம் வரும். வந்து இந்த டைலாக்லாம் கட் பண்ணி இருக்கலாமேன்னு விமர்சகர்லாம் அந்த சமயத்துல பிரிண்ட் மீடியாவில் எழுதியிருந்தாங்க. ரஜினி வந்து பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு ஃபிளைட்ல வந்துகிட்டு இருக்கும்பொழுது ஒரு வயசான பாட்டியம்மா வந்து கையை பிடிச்சிக்கிட்டு, இது மாதிரி மோசமான வசனம் பேசுற படத்தெல்லாம் நீ நடிக்காத, வேணாம் உனக்கு இன்னும். ரஜினிக்கு பெரிய ஆச்சரியமாகி போச்சு. அவருக்கு அவ்வளோ பெரிய ஃபேன்ஸ், இளைஞர்கள் அப்படி வந்து கொண்டாடிக்கிட்டு இருப்போ ஒரு அம்மா, தன்னுடைய அம்மா வயசு, தன்னுடைய பாட்டி வயசு இல்லை ஒரு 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 ஒருத்தர் வந்து ஃப்ளைட்டில் நடந்த சம்பவம் வந்து அதுக்கப்புறம் ரஜினி முடிவு பண்ணதுன்னா, இந்த இரட்டை அர்த்தம் உள்ள வசனம் உள்ள படங்கள்ல, ஆபாசமான காட்சிகள்ல, பெண்களை தரைக்குறைவாக காட்டக்கூடிய படங்கள்ல நடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணாரு. அப்போ ஒரு இன்டர்வியூல சொன்னாரு, அவங்க வந்து சொன்ன அந்த அம்மா வந்து எனக்கு வந்து அவங்க அம்மாவா வரல, எனக்கு ராகவேந்திரர் வந்து எனக்கு சொன்னாரு, அவர் தான் எனக்கு வந்து ஒரு அறிவை புகட்டினார்னு அதுக்கப்புறம் கொடுத்தாரு. இந்த பக்கம் புன்னகை மன்னன் ஒரே நாளில் ரிலீஸ் ஆன படம் புன்னகை மன்னன். கே பாலச்சந்தர் கே பாலச்சந்தர் ஒரு கட்டத்தில் சொல்லிட்டார் வந்து, இனி நான் ரஜினி வச்சு என்னால் படம் பண்ண முடியாதுன்ட்டார், டைரக்ட் பண்ண முடியாதுன்ட்டார். ஏன்னா ரஜினி அவன் வந்து ஒரு பக்கா கமர்ஷியலில் வந்து அவனை வந்து ஹேண்டில் பண்ண என்னால் முடிய முடியாது. நான் வந்து ஒரு கலைப்படைப்பாக எடுப்பேன், எனக்கு கமல் தான் கரெக்டான ஆள். கவிதாலயாவில் ரஜினி கால்ஷீட் கொடுக்கட்டும், அமீர்ஜான் மாதிரி யாராவது எடுக்கட்டும் அப்படின்னு, சுரேஷ் கிருஷ்ணா மாதிரி எடுக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணார். கவிதாலயாவுக்கு அப்படி தான் கொடுத்துட்டு இருந்தார். அது சிவா ஆகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், முத்து ஆகட்டும், அப்படிதான். இந்த பக்கம் புன்னகை மன்னன், புன்னகை மன்னன் வந்து ரேகா, ரேவதி. இந்த கதை உங்களுக்கு படம் பார்த்தவங்களாம் தெரிஞ்சிருக்கும். ஓப்பனிங் சீனே ஒரு காதலர்கள் காதல் தோல்வியினால் ஒரு பாறையில் நின்று குதிப்பாங்க, குதிக்கிறதுக்காக ரெடியாவாங்க.
அப்போது கையை பிடிச்சிக்கிட்டு ஒன் டூ த்ரீ சொல்லி அந்த காதலியுடைய உதட்டில் கிட்டத்தட்ட ஒரு நிமிடத்திற்கு அந்த கதாநாயகன் அந்த ஹீரோ முத்தம் கொடுக்குற ஒரு காட்சி. அது அந்த எண்பத்தாறுல மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அதுலேருந்து தான் பெரிய முத்த மன்னன் கமலஹாசன் வந்தது. இது எப்படிங்க இதெல்லாம் அனுபவிச்சுங்க, இதில் எப்படிங்க இதெல்லாம் வந்து அனுமதிச்சுங்க, இதெல்லாம் குழந்தை குட்டியோட நாங்கள் எப்படிங்க படம் பார்க்குறதுன்னு மாதிரி விமர்சனங்கள் சில பிரிண்ட் மீடியாக்களை கிடிகிடிலாம் கிடிச்சாங்க வந்து. அதை பற்றிலாம் இல்லை, இந்த முத்தம் அவசியம், இந்த முத்தம் தான் இந்த காட்சிக்கான இந்த இந்த காட்சிக்கான மிகப்பெரிய நியாயப்படுத்துகிற ஒரு விஷயம்னு பாலச்சந்தர் உறுதியாக இருந்தார். அப்போ ரெண்டு பேரும் குதிப்பாங்க. குதிச்ச உடனே காதலி விழுந்துருவா பாறை மேலே. காதலன் வந்து மரக்கிளையில மாட்டிப்பான். மாட்டிக்கின உடனே கேஸு இதுவாகி என் பொண்ணை வந்து இவன் தான் கொன்னுட்டான் அப்படின்னு அப்பா சொல்லும்போது அது நிற்காம ஒரு வருஷம் இல்லை இதுக்கான சரியான ஆதாரம் இல்லைன்னு சொல்லி ஒரு வருஷம் சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு அந்த பெண்ணோட நினைவாகவே ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிற அந்த ஹீரோவை, ஒரு நடனம் தெரிந்த மிகச்சிறந்த நடனம் தெரிந்த ஒரு ஹீரோவை ஒரு சிங்கள பெண் லவ் பண்ணுவாங்க, ரேவதி. அந்த சிங்கள பெண்ணுக்கு வந்து இடம் அந்த அந்த பெண்ணை வெறுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த பெண்ணோட பொறுமை இதெல்லாம் இது பண்ணி அந்த பெண்ணை லவ் பண்ணுவாங்க. அது கல்யாணம் வரைக்கும் போகும். அந்த கல்யாணத்தில் அந்த பெண்ணோட இறந்து போன பெண்ணோடைய அப்பா வந்து பழி வாங்குறதுக்காக ஒரு ஆப்பிள் கூடையில் பாம்பை வச்சு காரில் அமுச்சு விட்ருவார். கதை அதோடு முடிஞ்சிடும். இதுதான் புன்னகை மன்னனுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட். அது ஒரு பக்கம். பாட்டெல்லாம் சொல்லவே தேவையில்ல. ரகுமான் கம்ப்யூட்டர் மியூசிக்கை அந்த படத்தில் தான் முதல் முதலாக அறிமுகப்படுத்தினார். ஏன்னா ரகுமான் இளையராஜா கிட்ட கீபோர்டு வாசிச்சிருந்தார். அவர் தான் அந்த கம்ப்யூட்டர் மியூசிக் அந்த பிஜிஎம் எல்லாத்தையும் கொண்டு வந்தது. வந்து யார் என்ன பின்னி எடுத்துட்டாங்கன்னு எல்லா பாட்டும் சூப்பர் டூப்பர் ஹிட். இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இந்த படத்தில் ஆக்சுவலாக வந்து முதல்ல நடிக்க வேண்டியது பூர்ணிமா பாக்கியராஜ். அப்போ வந்து பூர்ணிமா ஜெயராம். அப்போ தள்ளி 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 போயிட்டு அப்புறம் கடைசியில் நடிக்க முடியல, கால்ஷீட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யார் அந்த அதாவது ரேகா கேரக்டருக்கு யாரை அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணும்போது இன்னொரு ஹீரோயின் அவங்க சரியா தெரியல யாருன்னு கேட்டவுடனே இந்த முத்த காட்சிக்காக வந்து என்னால் நடிக்க முடியாதுங்க, ஒரு ஹீரோ சும்மா கன்னத்தில் கொடுக்கலாம், இல்லை ட்ரிக் ஷாட்டாக எடுக்கலாம், இப்படி வந்து லிப் டு லிப் டு அதுவும் வந்து ஒரு நிமிஷம் கிஸ் அடிக்கிற இதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, என் இமேஜே வேறன்ட்டு சொல்லிட்ட உடனே பாலச்சந்தர் கொஞ்சம் டென்ஷன் ஆகி அப்போது பாரதி ராஜா பாலச்சந்தர்கிட்ட இருந்து ஒரு டைட்டில் வாங்குறதுக்காக வந்திருந்தார். அந்த டைட்டில் வந்து கேபி தான், கேபி சார் தான் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தார். அந்த டைட்டில் தான் கடலோர கவிதைகள். அப்போ வாங்குறது வந்து எடுத்துங்கன்னு சொல்லிட்டு அந்த இந்த படத்தில் யார் கதாநாயகியாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க பாரதின்னு கேட்டப்போ ரேகான்னு ஒரு பொண்ணு சார், குன்னூர் சொந்த ஊர் அப்படின்னு அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு சரி என் படத்துல நடிக்கணுமா தாராளமாக சார்ன்ட்டு அப்படி வந்தவங்க தான் கடலோர கவிதைகள் ரேகா. ஏன்னா கடலோர கவிதைகள் தான் முதல்ல ரிலீஸ் ஆச்சு அந்த கேரக்டர். அப்புறம் ரேவதியும் கலக்கியிருப்பாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த சாப்ளின் செல்லப்பான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார் கமல். எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கேரக்டர். ஒரு சாப்ளின் சாப்ளின் எப்படின்னு அந்த காலை மடக்கின் பண்ணுறது, குள்ளமாவது, இதெல்லாம் சூப்பராக பண்ணியிருப்பார். அதுதான் வந்து அபூர்வ சகோதரர்களுக்கு அந்த குள்ள கமலா நடிக்கிறதுக்கான இன்ஸ்பயர் ஆன ஒரு விஷயம் அப்படின்னு பல பேட்டிகளை சொல்லியிருந்தார் கமல். இந்த படம் வந்து ரெண்டு படத்துக்கும் அப்படி ஒரு போட்டி வந்து அந்த தீபாவளி டைமில் ஒரு பக்கம் மாவீரன், ஒரு பக்கம் வந்து புன்னகை மன்னன். மாவீரனில் சொல்கிறாங்க, எங்கள் தலைவர் தாண்டா வாங்கடா வாங்க என் வண்டிக்கு பின்னாலன்னு சொல்லிட்டாரு, நீங்கள் மொத்த பேரும் கிளம்பி வாங்கடான்றாங்க. எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் ஆட்டத்துக்கு முன்னாடி ஒரு டான்ஸுக்கு முன்னாடி உங்கள் தலைவர் ஆட முடியுமா, சும்மா கையை காலை தான் ஆட்டிக்கிட்டு இருக்காருன்னு அப்படி ஒரு போர் இங்கே இப்பெல்லாம் நடக்குது இல்லைங்களா. விஜய், அஜித்து, தனுஷ், சிம்பு இதெல்லாம் தாண்டின ஒரு விஷயம். அப்போ தான் சொல்கிறேனே, இப்பெல்லாம் சோஷியல் மீடியா இல்லை அப்படின்ற ஒரு விஷயம். ஆனால் அதை தாண்டி இன்னொரு ஒரு படம் ரைட்டு, அது தப்பான ஒரு கதை, சரியான ஒரு இது இல்லைன்னு இந்த படம் வந்து புன்னகை மன்னன் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்போ எப்படி இருந்திருக்கும் ரெண்டு ஹீரோக்களுக்கும் வந்து ரெண்டு ஹீரோக்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அந்த சமயத்தில் கமல் வந்து மாவீரன் உயர்த்தியே பேசியிருக்காரு, பத்திரிகையாளர் சந்திப்பில் உயர்த்தியே பேசியிருக்காரு. ஒரு படத்தை தோல்வி அப்படின்றதுக்காக நீங்கள் ரஜினியை வந்து ரொம்ப கீழே எடை போட்டுற முடியாது, அவருடைய இமேஜே வேற, அவருடைய சக்ஸஸே வேற, அவருடைய ஆடியன்ஸே வேற, அடுத்த படத்துலலாம் அவர் வேற ஒரு உயரத்துக்கு கொண்டாடிடுவாங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்டு. மாவீரன் டைட்டிலில் சிவகார்த்திகேயன் நடிச்சாருங்களா, அப்போ நடித்த போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான விமர்சனம் வந்து, என்ன கொழுப்பு இருந்தால் தலைவருடைய பட டைட்டிலில் சிவகார்த்திகேயன் நடிக்கிறாரு, இப்போ தானே வந்தார், நீங்கள் வந்து தலைவரோட இடத்த பிடிக்க விருப்பப்படுறீங்களா, அப்படி இப்படிலாம் விமர்சனம் இருந்தப்போ அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சிவகார்த்திகேயன் சொன்னது, அவரை பார்த்து தான் வந்தேன் நான், அவருடைய மிமிக்ரியை வச்சு தான் நான் மேலே வந்தேன், என்றைக்கும் அவர் வந்து இமயமலை நான் வந்து ஒரு சின்ன ஓடை அப்படின்னு. இன்னும் கேட்டால் வந்து அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சு, மாவீரனுக்கு ஆடியோ லான்ச்சு ப்ரெஸ் மீட்டோ, அப்போ அதில் நடிச்சிருந்த சரிதா வந்து பேசுனாங்க. வந்து வந்து நான் எப்படி அந்த காலத்தில் வந்து ரஜினி சாரை பார்த்தனோ, இப்படி ஒரு செட்டுக்குள்ளே வந்தால் ஒரு அடக்கமாக இருக்கிறது, ஒரு பண்பாக இருக்கிறது, அடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்குறது, அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ரஜினி மாதிரி இவர் எனக்கு தெரிஞ்சார் இவர் சிவகார்த்திகேயன். அதே இதுதான் அந்த அடக்கம், அந்த பண்பு இதெல்லாம் அப்படின்ட்டு. அடுத்து பேச வந்த மிஸ்கின் என்ன பண்ணாருன்னா, இவர் வந்து குட்டி ரஜினியோ ரஜினி மாதிரியே கிடையாது, இவர் ரஜினியே தான் அப்படின்னு ஒரு போர்டு போட்டார் பாருங்க. பதறி போயிட்டாப்புல சிவகார்த்திகேயன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் பஞ்சாயத்து ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, இவர் வேற ஏயான்ட்டு அப்புறம் உடனடியாக வந்து அவரே சொன்னார், மிஸ்கின் சார் சொல்ற மாதிரி நான் ரஜினியே கிடையாது, தலைவர் தலைவர் தான், நான் சும்மா வந்து அவருடைய வழியை பின்பற்றி வரக்கூடிய ஒரு ஆளு, நான் ஒரு கடைசி ரசிகன் அப்படின்னு கூட அதை சொல்லியிருந்தாரு. இந்த மாவீரன் படத்துக்காக அதை சொன்னேன் நான். அதே போலதான் SundarC கமலுடைய தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடிக்க இந்த படத்தை எப்படி ஒரு கமர்ஷியல் படமாக தரப்போறாரா, ஒரு ஒரு லைட்டாக ஆர்ட் ஃபிலிமாக தரப்போறாரா, அல்லது அருணாச்சலமாக தரப்போறாரா, அன்பே சிவமா தரப்போறாரா, இல்லது பக்கா காமெடி படமாக தரப்போறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதற்கான அறிவிப்புலாம் வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.